Hi everybody, superstar ரஜினிகாந்துடைய கூலி படத்துடைய ரன்னிங் டைம் வெளியானது. டூ பிப்டி மினிட்ல இருந்து டூ பிப்டி ஒன் மினிட் அப்படின்னு சொல்றாங்க. இது போடுறா வெடிய அப்படின்னு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படத்துடைய தேர்ட் சிங்கிள் இன்னைக்கு வெளியாகுது.
சொல்லலாம்.
ஹைதராபாத்ல அனிருத் அவர்கள் வெளியிடுறாங்க அவருடைய ஈவெண்ட்ல அப்படின்ற தகவல் ஆல்ரெடி உங்களுக்கு தெரியும். சன் பிக்சர் வெளியிட்டு இருந்தாங்க. இதுல என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படத்துடைய தேர்ட் சிங்கிள் சூப்பர் சுப்பு எழுதியிருக்காரு அப்படின்ற தகவல் வந்திருக்கு. போடுறா வெடிய. ஆமாங்க, என்னடா இது வித்தியாசமா இருக்கு அப்படின்னு பார்த்தோம். விசிலு பறக்கட்டுமே அரங்கம் அதிரட்டுமே அப்படின்னு லைன் வரக்குள்ளே நினைச்சேன். அடுத்த ஒரு ஆந்தம் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி ஆந்தம் அப்படின்னு சொல்லலாம். சும்மா எகிர விட போகுது. இன்னைக்கு தாங்க சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய ரசிகர்களுக்கு முக்கியமான நாளா இருக்கும். ரெண்டு பாடல்கள் அது எல்லாரும் கொண்டாடணும். ஆனா இது தலைவர் ரசிகர்கள் கொண்டாடக்கூடிய பாடலா இருக்கும் அப்படின்றது மட்டும் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. வெயிட் பண்ணி பார்ப்போம். இன்னும் கொஞ்ச நேரத்துல இந்த பாடல் ரிலீஸ் ஆகும். இன்னைக்கு நைட்டு ஒன்பது மணிக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரொம்ப ஈகரா வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். சூப்பர் சுப்பு அப்படின்னு நான் சொல்லவே தேவையில்ல.
இந்த
பாருங்க, சன் பிக்சர் ஆல்ரெடி போஸ்டர் போட்டு ரசிகர்களுக்கு குஷிப்படுத்திட்டாங்க. ரெடியா இருங்க, இன்னைக்கு உறுதி அப்படின்னு அறிவிச்சிட்டாங்க. இப்போ எல்லா தலைவரின் சொந்தங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறாங்க தலைவருடைய கூலி பவர் ஹவுஸ் பாடலை கேட்கறதுக்கு. அடுத்தது தலைவருடைய ஆடியோ லான்ச் இருக்கு. ஆடியோ லான்ச் இந்த மாதம் இருபத்தி ஆறு இல்லை இருபத்தி ஏழு இருக்கும். ஏன்னா அனிருத் அவர்கள் இருபத்தி ஆறாம் தேதி கேன்சல் பண்ணிட்டாங்க. அவருடைய ஹுக்கும் ப்ரோக்ராம் சென்னையில் நடக்கவிருந்தது. இப்போ அதிரடியா பார்த்தீங்கன்னாக்கா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படத்துடைய ட்ரெய்லர் ஆகஸ்ட் ரெண்டாம் தேதி அப்படின்னு லோகேஷ் கனகராஜ் அபிஷியலாகவே சொல்லிட்டாரு. இப்போ அதிரடியா அடுத்தடுத்த அப்டேட் சன் பிக்சர் கொடுத்து கொண்டே இருக்காங்க. இன்னைக்கு தலைவருடைய கூலி படத்தின் மூன்றாவது single power house, Coolie power house வெளியாகிறது. எல்லாரும் ஈகரா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த நிலையில நினைச்சிருக்கேன் பாருங்க, கிட்டத்தட்ட நூத்தி இருபத்தஞ்சு பிளஸ் லொக்கேஷன்ல இப்போ டிக்கெட் புக்கிங் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம். இது வந்து சினி மார்க் அப்படின்றவங்க அவங்க லொக்கேஷன் அறிவிக்கிறாங்க. அதுல பாத்தீங்கன்னா ஒரு ஒரு ஸ்கிரீன்ல பாத்தீங்கன்னா ஆகஸ்ட் பதிமூணாம் தேதி பிரீமியர் பிரீமியர் ஷோ பாத்தீங்கன்னா முன்னாடி ஜெயிலருக்கெல்லாம் ஒரு ஒரு ஷோ தான் போட்டிருந்தாங்க.
ஆகஸ்ட்
ஆனா இப்போ முதல் முறையா ரெண்டு ஷோ போடுறாங்க. இது உண்மையிலும் வரவேற்கத்தக்கது. ஏன்னா நான்கு காட்சிகள் இல்ல மூன்று காட்சிகள் ஓடும். அதுல இரண்டு காட்சிகள் தலைவருடைய படம் அப்படின்னு சொன்னாக்கா பெரிய விஷயம்தான். பட்டையை கிளப்புறாங்க. முன்னாடி ஒரு ஷோவுக்கே பிரீமியர் அவ்வளோ கலெக்ஷன் வந்துச்சு. ரெண்டு ஷோவுக்கு டபுள் மடங்கா அடிச்சு தும்சம் பண்ண போறாரு. எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்குங்க. ஆறு மணி ஷோ, அதுக்கப்புறம் ஒன்பது மணி பத்து மணி அப்படி ஷோஸ்கள் வந்து ரெண்டு ஷோ போட்டிருக்காங்க. எவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு தருணம் இது. ஒரே ஸ்கிரீன்ல ரெண்டு ஷோ ஓடுறது தலைவருக்கு இது முதல் முறை. கண்டிப்பா தும்சம் பண்ண போறது உறுதியாயிடுச்சு. நம்ம ஹிம்சினி சினிமாஸ் பட்டையை கிளப்பிட்டு இருக்காங்க. உண்மையிலுமே வேற லெவல் அப்படின்னு சொல்லலாம். இது வரைக்கும் நூத்தி இருபத்தஞ்சு பிளஸ் லொக்கேஷன்ல இப்போ டிக்கெட் புக்கிங் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இன்னும் எவ்வளோ லொக்கேஷன் அப்படின்றதையும் நான் உங்களுக்கு குறிப்பிடுவேன். இன்னும் எப்படியெல்லாம் டிக்கெட் புக்கிங் ஆகுது, எங்கெங்கே ஃபுல்லாகுது அப்படின்றதையும் இன்னும் அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். தலைவருடைய கூலி படத்துடைய running time two hour fifty one minute அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் வந்து டூ ஹவர் ஃபிஃப்டி ஒன் அந்த ரன்னிங் டைம் போட்டிருப்பாங்களே டிக்கெட்டில் புக்கிங்கில். அப்போது two one two hour fifty மினிட்ஸும் இருக்குது, ஃபிஃப்டி ஒன் மினிட்ஸும் இருக்குது. ஆனால் ஒன்னா ஒன் மினிட் தானே டிஃப்ரெண்ட்டு. அப்படியே டூ ஹவர் ஃபிஃப்டி ஒன் மினிட்டாக இருந்தாலும் எல்லாம் கரெக்டாக கரெக்டான டைமில் தான் வெளியிட்றாங்க. இந்த படம் வந்து பட்டையை கிளப்பும் அப்படின்றத மட்டும் உறுதியாயிடுச்சு. ரொம்ப லென்த்லாம் கிடையாது, கரெக்டான டைமில் வெளியிடுறாங்க. அது மட்டும் இல்லை, இந்த படத்துடைய ரன்னிங் டைமை கூட்டினாலே தலைவருடைய படத்துடைய தலைவர் ஒன் செவன்ட்டி ஒன் வரும். ஆமாங்க, இப்போ டூ ஃபிஃப்டி ஒன் மினிட் பார்த்தீங்கன்னா two hour fifty one minutes அப்படின்னு பார்த்தீங்கன்னா one seventy one minutes totally. அப்போது தலைவருடைய படமும் ஒன் செவன்ட்டி ஒன். எல்லாத்துலேயுமே லாஜிக்காக அடிச்சு தும்சம் பண்ணிட்டு இருக்காருங்க. ஓகே நண்பர்களே, நீங்க சொல்லுங்க, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் எவ்வளோ கலெக்ட் பண்ணும் அப்படின்றத கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணக்குள்ள பக்கத்துல ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணீங்கன்னா மூணு ஆப்ஷன் காட்டும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆல்ன்றதை செலக்ட் பண்ணீங்க. நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.